சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு ஆற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இல்லை தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி தோல் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்சி வச்சிருக்க மசாலா இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்காக முக்கால் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். வேக வச்சு வச்சிருக்க பச்சை பயிறு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா பச்சை பயிறு குருமா ரெடி ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.